Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தொகுத்து வழங்க இருக்கிறோம் இந்த வீடியோவில். அதனால கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் முழு பலன்களை பெறுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏன்னா அப்போதான் உங்களுக்கு புது வீடியோக்கள் மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி 2024ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 10ஆம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் நைட்டு 10:43 பிறகு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. அதனால கிரிவலம் போகணும் அப்படின்னா 10:43 பிறகு நீங்க கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி அது கஷ்டங்கிறதுனால நீங்க 24 ஹவர்ஸ் பௌர்ணமி இருக்கிறதுனால நாளைக்கு இரவு கூட நீங்க வந்து போகலாங்க. நாளைக்கு சாயந்தரம் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா கூட நைட்டு 10:30 மணிக்குள்ள நீங்க முடிச்சிடலாம். ஸோ கிரிவலம் போறது அப்படின்னா நீங்க 2 நாளுமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அதை நீங்க பண்ணிக்கலாங்க. நீங்க சாயந்தரம் ஆரம்பிச்சு நைட்டு முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க நாளைக்கு பண்ணிக்கோங்க கிரிவலம் போறது. இல்லை நான் லேட் நைட்ல ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா இன்னைக்கு நீங்க கிரிவலம் போலாங்க. ஆனா சில பேர் பௌர்ணமிக்காக விரதம் இருந்து வழிபடுவாங்க. அந்தபடி விரதம் இருக்கிறதுக்கு எந்த நாள் உகந்த நாள்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வியாழக்கிழமை தான் உகந்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 12ஆம் இடத்துல கேதுவும் 3ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. அந்த 3 கிரக சேர்க்கை 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை வந்து குரு பார்க்குதுங்க. குரு பகவான் வந்து 7ஆம் பார்வையாக ராசியை பார்த்து கொண்டு இருக்குங்க. அதே வேளையில 9ஆம் பார்வையாக இந்த 3 கிரகங்களையும் பார்க்குது. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த 3 கிரகங்களையும் பார்க்கிறது. ஸோ இந்த மாதிரி சிறப்பான சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில மகிழ்ச்சிகள் பொங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. எந்தெந்த வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மனம் சந்தோஷம் கொடுக்கறதுக்கு உங்களுடைய நெருக்கமானவர்களை உதவி செய்வாங்க நண்பர்களே. உங்களுடைய நண்பர்களாகட்டும் அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களாகட்டும் நெருக்கமான சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு சிறப்பான வகையில் உங்களுக்கு நல்ல ஒற்றுமையாக இருப்பாங்க, கலகலப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களை நீங்கள் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
ஸோ சொந்த பந்தங்கள், நண்பர்களை மீட் பண்ணி இன்றைய தினத்தை வந்து கலகலப்பாக நீங்கள் பேசி சிரித்து மகிழக்கூடிய மன பூரிப்பு அடையக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. அதனால இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. சந்தோஷம் அதிகரிக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் உழைப்பை வந்து போடுறீங்களோ அந்த அளவுக்கு மிஸ் ஆகாமல் உங்களுடைய உழைப்புக்குண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே உழைப்புக்கேற்ப நல்ல ஊதியம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். சில சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்ச்சிகளில் நீங்கள் போய் கலந்துக்குவீங்க. அந்த மாதிரி இடங்களில் கூட நீங்கள் நண்பர்கள் உறவினர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக உண்டுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கிறது. குடும்பத்துல மன அமைதி பெறக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் அமைதியான நல்ல சூழ்நிலை தான் உங்க குடும்பத்துல இன்னைக்கு இருக்கிறது. மனது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான நிறைவோடு காணப்படுங்க. மன நிறைவு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சமுதாய பணிகளில் ஈடுபடுவதன் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாங்க. ஆனால் மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. நிறைய கான்டாக்ட் உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கலாம். இப்பொழுது பிசினஸ் ரீதியாக பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் கிடைக்குங்க. அதனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் கூட சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களது வியாபாரத்துல நல்ல தன லாபத்தை நீங்க ஈட்டிக்கொள்ள முடியுங்க. இது தவிர உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாகவும் நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிதாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அல்லது நீங்கள் விரும்பிய இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை மட்டும் நீங்கள் பக்குவமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சில பொருட்கள் வந்து அதாவது ஃபைல் போன்ற சில கோப்புகள் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் தொலைச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி காணாமல் போன சில முக்கிய ஆவணங்கள் எல்லாம் இன்னைக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மறுபடியும் சந்தோஷம் அதிகரிக்கும், நல்ல புத்துணர்வு பெறுவீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கூடுதல் பொறுமையாக தாங்க இருந்தாகணும். இன்னைக்கு காதல் வாழ்க்கை உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்கள் சில பிளவுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உண்மையான காதலை இழக்காமல் இருக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பழிவாங்கக்கூடிய அந்த குணத்தை எல்லாம் நீங்க விட்டொழித்து விட்டு உங்க காதலர் உங்க மேல அன்பு காட்டினாலும் பரவாயில்ல, நீங்க அவர்கிட்ட வந்து வெறுப்பை காட்டாம அன்பு காட்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. அதன் மூலமாக எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் உருவாங்க. உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருந்து வந்திருந்தா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு இன்னைக்கு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. ஸோ அந்த வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள ரெடியாக தாங்க இருக்கணும். வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத ஆர்குமெண்ட்லாம் பண்ணிட்டு நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. உங்களுக்கு மன நிறைவு தரக்கூடிய வகையில உங்களுக்கு நிறைய பேரை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி சந்திக்கும் போது நீங்கள் நேரத்தை வீணடிக்கக்கூடிய வகையில வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருப்பது மட்டும் இன்னைக்கு நீங்க கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு நீங்க கடுமையாக உங்க வாழ்க்கை துணையோடு நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அப்படி ஏதாவது நீங்க கடுமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா அது உங்க வாழ்க்கை துணையுடைய மனநிலையை பாதிக்கும். அதனால உங்களை வந்து மரியாதை குறைவாக நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகி விடுங்க. இன்றைய தினம் பிரச்சனைகள் வந்து அதை சாதாரணமாக எடுத்துக்கிட்டு நீங்க பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க.
இன்றைய தினம் உங்களோட உடன் பிறந்தவர்கள் சில பேர் வந்து உங்ககிட்ட வந்து நிதி உதவி கேட்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அவர்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்க உங்க பட்ஜெட்டை வந்து டைட் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. நீங்க கடன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கடன் வாங்குற சூழ்நிலை உருவாக்கி கொள்ளக்கூடாது. அது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் நீங்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்க தொழிலில் வியாபாரத்துல நல்லா ஸ்மூத்தாக உங்க வேலை எல்லாமே நடக்குங்க. அதனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். குடும்பத்தோடு சேர்ந்து அதிகமான நேரத்தை இங்கே ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய சூழல் உருவாகும். அதனால உங்களுடைய நேரத்தை தேர்ந்து இன்றைய தினம் நீங்க குடும்பத்துக்காக அதிக நேரத்தை இங்கே செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபார வாழ்க்கை எல்லாமே சூப்பராக இருக்கும். அலுவலக பணிகள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்க குழந்தைகள் மூலமாக நல்ல பூரிப்பு ஏற்படும். சொந்த பந்தங்களை சிரித்து பேசி கலகலப்பாக மீட் பண்ணக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். ஆரோக்கியமான ஒரு நாள். திருமணத்திற்கான நேரம் வந்திருக்குங்க. அதனால இப்பொழுது நீங்கள் திருமணம் உங்க குடும்பத்தில் யாருக்கா நடத்தணும் அப்படின்னா இப்போ இங்கே தாராளமாக அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். குடும்பத்துல மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக ரெட் கலர் பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 8, 8ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் எந்த அளவுக்கு நீங்கள் உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல பாராட்டுகள், உங்கள் வேலைகளுக்கு உண்டான பாராட்டுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படலாங்க. சமுதாய பணிகளில் கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்கள் ஏற்படலாம். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க ஆஃபீஸ்ல சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால நீங்க பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணிக்கோங்க. காணாமல் போன சில பொருட்கள் அல்லது தஸ்தாவேஜுகள் எல்லாம் கிடைக்கிறதுனால இன்னைக்கு அலுவலக பணியில ஒரு விதமான நிம்மதி கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்குங்க. ஆனா பேச்சை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை வைத்து நீங்கள் நல்ல லாபத்தை சம்பாதிக்க முடியும். அதுக்காக பிளான் பண்ணிக்கோங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். அதனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வருங்க. நல்ல அதிர்ஷ்டகரமான நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மன நிறைவு பெற முடியுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.